ஆ, ரெடி.
பேசலாமா?
பேசுங்க.
ஓகே சார், நான் சொல்ல போற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான். வெட்டினவன், செத்தவன், இடம், பேரு, ஊரு, டைம் எல்லாமே ரியாலிட்டி தான். ஆனா நீங்க அப்படிலாம் காட்டுறாதீங்க. இது இந்த எப்பவுமே இந்த கார்டு ஒன்று போடுவீங்களே, இந்த படத்துல வரதெல்லாம் ஓலே அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு கார்டு ஒன்று போட்டு விட்டுருங்க. எதுக்காண்டி சொல்றேன்னா, நான் சொல்ல போற மேட்டர்ல பாதிக்கு மேல எல்லாம் இன்னும் கோர்ட்ல தான் சார் இருக்குது. நான் பாட்டுக்கு விளையாட்டா உண்மையை சொல்ல போய் நீங்க பாட்டுக்கு அது சீரியஸா படமா எடுத்து விட்டீங்கன்னு வைங்க.
ஓஹோ.
சிக்கா எடுத்தா நல்லா தான் இருக்கும்.
என்னடா இது?
அதான் நம்ம ட்ரெண்டை மாத்த போறோம்ல சார்.
எதுக்குடா மாத்தணும்? நல்லா தானே போய் நிக்குது. அது உனக்கு பிடிக்கல அதானே?
சார், இங்க கேளுங்க சார்.
இங்கே கோத்து விட பாக்குற. சார் சொல்லுங்க சார்.
இந்த மேட்ருக்காண்டி வெளில வந்துச்சுன்னு வைங்க, நம்மள மாதிரி இன்னசென்ஸ் ஆனவங்க மட்டும் இல்ல சார், பெரிய பெரிய போலீஸ் ஆபீசருங்க, அரசியல்வாதிங்க, வக்கீலுங்க, ஏன் சில ஜட்ஜுங்க வரைக்கும் உள்ள போற மாதிரி ஆயிடும். அதுக்காண்டி தான் சொல்றேன், இந்த கார்டை போட்டு விட்டுருங்கன்னு. போட்டீங்கன்னு வைங்க, எனக்கும் சேஃப்டி, நீங்களும் ஃப்ரீயா பட்டு எடுத்துக்கலாம். அது உண்மையாலுமே இருந்தா கூட யாரும் உங்களாண்ட வந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது.
நல்ல ஐடியா சார், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
சார், அடுத்த நம்ம கேஸ் தான். நான் போயிட்டு வந்து ஃபுல் டீட்டெயிலா சொல்றேன். ஆ? ஆ.
யாரா அவன்? டேய்.
சார், நம்ம வேஷத்துல யாரை சார் நடிக்க வைக்க போறீங்க?
உங்க மைண்ட்ல யாராவது இருப்பாங்களே.
தனுஷ நடிக்க வைங்க சார், பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா பண்ணுவாப்ல.